வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நாலு மாடு மட்டும் சென சென மாடு நைட்டு போட்ட மாடு போடுறேன். ஏன்னா நிறையா போட்டால் குழப்பங்க இருக்குது எப்படி என்னன்ட்டு. செனைங்கிறது வந்து எல்லா மாடுமே அஞ்சு அஞ்சரை மாதத்துக்கு மேலே தான் நான் போடுற மாடுக்கு அனைத்துமே. அதனால ஏன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு வாய் மாறு, பத்து நாள் மின் பின் வரும், அது ஒன்றும் பேசல. எல்லாமே அஞ்சரை மாதத்துக்கு மேலே தான். ஒவ்வொரு மாடாக ரேட்டு சொல்லிட்டு வரேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஃபஸ்ட் மாடு. இது இருபத்தி ஏழாயிரத்துக்கு போட்டுருந்தது. நீங்கள் ஒரு மூட்டை பருத்தி விதையாலும் தின்று நல்லா உங்களுக்கு ஒரு ரெண்டு நேரம் கறக்கிறனாலும் கறந்துக்கலாம். நீ எத்தனை நாளைக்கு கறக்கலாம்? ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு கறக்கலாம். அப்புறம் விட்டு ரெண்டு பருத்தி வச்சிங்கன்னா இளங்கன்னில் குறைஞ்சது எட்டு ஒம்பது பால் கறக்கும். மாடு நல்லா நெட்டு பெரிய மாடு. கறவை இப்போ ரெண்டு நேரமே இருக்குது. நல்லா ஒரு மூட்டை பருத்தி விதைங்க மாடு. மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. நேற்று கறந்த மடின்னு போட்டுருந்தேனா இப்போ மடி இப்போ இருக்கு. நல்லா மடி வைக்கல, மாடு பெருசாக தெரியும். இருபத்தி ஏழாயிரம் ஃபஸ்ட்டு மாடு. அடுத்த மாடு இந்த சின்ன மாடு வந்து முப்பத்தி ஒரு ரூபாயும் கூட போட்டுக்குங்க. மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு மாதம், அஞ்சரை மாதத்துக்கு மேலே, ஆறு மாதம் இருக்கலாம், ஆறு தாண்டி இருக்கலாம். நீங்கள் ஒரு முப்பது நாளைக்கு ஏதோ ஒரு ஒரு நேரம் பொழுதான நேரம் கறந்துக்கலாம். இதில் மாட்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா சின்ன மாடு தான், அளவு மாடு, எந்த குறையுமே இல்லை. குணங்குறியெல்லாம் உங்களுக்கு நேற்று நான் காமிச்சேன். அடிவத்தில் ஊந்துட்டு போயிட்டு வரலாம் மாடு. அப்படி ஒரு குணங்குறி. ரெண்டாம் நேற்று கிடையாது. சின்ன மாடு வீட்டுக்குள்ளேயே வச்சு காலைல ஒரு குறைஞ்சது ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் வரும். எப்போ இளங்கன்னு போட்டேன். இப்போ சேனை உறுதி. அடுத்து அந்த ரெண்டு மாட்டை காட்டுறேன். இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. அட்வான்ஸ் போட்ட மாட்டை விட்டுறலாம். அட்வான்ஸ் போடாத மாடு இருக்குது. இந்த சென மாடு விற்றுச்சுன்னா கூட சாயங்காலம் அப்புறம் உங்களுக்கு நிறைய கேட்டாங்கல்ல விலை தொகையில். இந்த செவலை மாடு கறவை நல்ல கறவை. இது அஞ்சரை மாதம் செனைக்கு மாதம் முப்பது நாளைக்கு முன்னாடி நீங்கள் கறக்கலாம். கண்ணை வச்சுட்டு கொடுத்துருக்காங்க. செனை வந்து ஆறு மாதம் அந்த மாதிரி தான். எல்லாமே அஞ்சரை மாதத்துக்கு மேலே தான். நாலு மாடுமே ஆறு மாதமாகவும் இருக்கலாம், ஆறு பத்து ஆறு இருபது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது நீங்கள் ஒரு ஒரு நேரத்துக்கு கறவை ஒரு மூன்றரை லிட்டரோட தாராளமாக கறக்குது. ஆனால் கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால கொஞ்சம் புதுக்கடை, கொஞ்சம் செவுத்தொடி கட்டி பக்குவமாக கறந்துக்கணும். எப்படின்னு கேளுங்குது. கண்ணை வச்சுட்டு கொடுக்குறாங்க. சில பேர் என்ன செனையிலேயே இப்படி ஆடுதே தெரியாமல் கேட்குறாங்க. அப்படி செனையிலேயே அப்படி ஆடுதே, கண்ணு போட்டால் நாங்கள் எப்படி கறக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
அது நல்லா கேட்டுக்குங்க. உங்கள் புதுக்கடி துறைக்கு கண்ணை பிரிச்சுட்டு என்கிட்ட ஒரு பக்கம் புதுசு, உனி உங்கூட்டு போகிற பக்கம் ஒரு பக்கம் புதுசு, அதனால் அப்படி இருக்குது. உனி உங்கள் வீட்டுவே போய் ஒரு ஆறு ஏழு ஒரு நாலு மாதத்துக்கு அங்கே நின்று கண்ணு போடையில் சூப்பராக நின்று கறக்கு, தாராளமாக நல்ல முறையாக கறக்கு. அப்படியே நம்ம பட்டி மாட்டைவா கொண்டாந்து விற்கிறேன் சொல்லுங்கள். நல்லா நல்ல முறையாக கறந்துக்கலாம். இதெல்லாம் பால் ரேட்டு நல்லா வரும். ஜர்சி கிராஸுனால ரேட்டுக்கு வந்து சூப்பராக வரும். முப்பத்தி ஒன்று அந்த மாதிரி இருந்தால் கூட இதெல்லாம் கொடுத்துருவேன். கெடேரிக்கோ இதெல்லாம் ஒன்றும் கெடெல்லாம் கிடையாதுங்க. நல்லா ஒரு மூட்டை பருத்தி விதை வச்சு இன்னும் ஒரு மாதத்துக்கு நீங்கள் கறந்துட்டு அடுத்த இது கறந்தீங்கன்னா குறைஞ்சது ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு மோசம் வராது. இந்த மாடாச்சுங்களா. அடுத்து இந்த கெடேரி இருபத்தொம்போதுன்னு போட்டிருந்தேன். இதுவும் ரெண்டாம் நீத்த இளங்கல்லியெல்லாம் பால் அஞ்சு ஆறு வரும். நல்ல வெயில் எல்லாத்துக்குமே தாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா பால் நல்ல ரேட்டு வரும். பால் நாலு மாடு சென மாடு மாடு போட்டுக்கிற வேணுங்கிறனால துற கொள்ளுங்க. அப்புறம் வித்துருச்சுன்னா அப்புறம் கை கறவை இருக்கிறது எப்படிங்கிறது என்னங்கிறது காட்டுறேன். ஏன்னா நிறையா மாடு போட்டால் சில பேர் குழப்பமாக இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக போட்டிருக்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம்.